யாழில் 34 ஆண்டுகளுக்கு பின் திறக்கப்பட்ட வீதி, இராணுவத்தால் கடும் நிபந்தனைகள் விதிப்பு. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான பாராளுமன்ற விவாதம் இன்று. யாழில் முற்றுகையிடப்பட்ட விபச்சார விடுதி, பெண்கள் உட்பட 4 கைது. டிரம்பின் வரிப்பட்டியலில் இலங்கையை பார்ப்பது ஆச்சரியமாக உள்ளது, சிகாகோ பல்கலைக்கழக பேராசிரியர். இராணுவ பாதுகாப்பு வலயத்துக்குள் இருந்த வசாவிளான் பலாலி வீதி இன்று காலை முதல் திறக்கப்பட்டு மக்கள் பாவனைக்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் விசேட நிபந்தனைகள் இராணுவத்தால் வழங்கப்பட்டுள்ளது. ஏறக்குறைய 34 வருடங்களாக மூடப்பட்டிருந்த குறித்த வசாவிளான் தொடக்கம் பலாலி கடற்கரை சந்தி வரையிலான பாதை நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு இன்று திறக்கப்பட்டுள்ளது. சில பாதுகாப்பு காரணங்களுக்காக குறித்த வீதியினூடாக நடந்தும் மிதிவண்டியினூடாக பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ள நிலையில் வாகனங்களினூடான போக்குவரத்துக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் திறக்கப்பட்ட புதிய வீதியூடாக செல்வதற்கு இராணுவத்தால் விசேட விதிமுறைகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த வீதி காலை 6 மணி முதல் மாலை 5 மணி வரை மாத்திரமே மக்கள் பாவனைக்கு அனுமதிக்கப்படும். குறித்த வீதியினால் பயணிப்பவர்கள் வீதியின் இடையில் நிறுத்துதல், வாகனங்களை திருப்புதல், பயண நேரத்தில் புகைப்படம், காணொலி எடுத்தல் ஆகிய நடவடிக்கைகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடைபயணம் மற்றும் பேருந்து தவிர்ந்த பாரவூர்திகள் குறித்த வீதியூடாக செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மணித்தியாலத்துக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் மாத்திரமே செல்ல முடிவதுடன் சாரதிகளுக்கான அடையாள ஆவணங்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த விதிமுறைகளை மீறுதல் சட்டவிரோதமானது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை மீதான பாராளுமன்ற விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. ஏப்ரல் 10ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9:30 மணி முதல் 10 மணி வரை நிலையியற் கட்டளைகள் 22 1 முதல் 6 வரை குறிப்பிடப்பட்டுள்ளவாறு பாராளுமன்ற அலுவல்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. காலை 10 மணி முதல் 11 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும், காலை 11 மணி முதல் 11:30 மணி வரை நிலையியற் கட்டளை 27 2 வினாக்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது என்றும் பாராளுமன்ற தொடர்பாடல் பிரிவு அறிவித்துள்ளது. பின்னர் காலை 11:30 மணி முதல் மாலை 5:30 மணி வரை பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் சட்டவிரோத தடுப்பு மையங்கள் மற்றும் சித்திரவதை அறைகளை நிறுவிய மற்றும் பராமரித்தல் தொடர்பான விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கை மீதான விவாதத்தை நடாத்தவும், மே மாதத்தில் மற்றொரு நாளை இரண்டாவது நாளாக விவாதத்துக்கு பயன்படுத்தவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை கடந்த 14ஆம் திகதி பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய பாராளுமன்ற அமர்வுக்கு பின்னர் அடுத்த பாராளுமன்ற அமர்வு மே மாதம் 8ஆம் தேதி இடம்பெறும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
யாழில் விபச்சாரம் நடைபெறுவதாக சந்தேகிக்கப்பட்ட வீடொன்று காவல்துறையினரால் முற்றுகையிடப்பட்டதுடன் 4 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளது. நாவற்குழி தொடருந்து நிலையத்துக்கு அருகாமையில் சந்தேகத்துக்கு இடமான வகையில் வீட்டில் இயங்கி வந்த விபச்சார விடுதியை யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு காவல்துறையினரால் முற்றுகையிடப்பட்டுள்ளது. இதன்போது 68 வயதான வீட்டின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டதுடன் அளவெட்டி, குருநகர், கொடிகாமம் போன்ற பிரதேசங்களை சேர்ந்த 3, 40, 42 மற்றும் 53 வயதுடைய 3 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மேலதிக விசாரணைகளுக்கு பின்னர் கைதான நால்வரையும் சாவகச்சேரி காவல்துறையினர் ஊடாக சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் விதித்துள்ள வரிப்பட்டியலில் இலங்கை உள்ளிட்ட நாடுகளில் பெயர்களை பார்ப்பதில் ஆச்சரியத்தை தருவதாக சிகாகோ பல்கலைக்கழக பொருளாதார பேராசிரியர் ஃப்ரெட் நெய்மன் தெரிவித்துள்ளார். CNN தொலைக்காட்சிக்கு வழங்கிய செவ்வியில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். டிரம்ப் நிர்வாகத்தின் புதிய கட்டண திட்டங்கள் குறித்த CNN தொலைக்காட்சி விவாதத்தின் போது இலங்கை எதிர்பாராத விதமாக முன்னிலைப்படுத்தப்பட்டது. இலங்கையை வரிப்பட்டியலில் இணைத்துள்ளதன் பின்னணியில் உள்ள தர்க்கத்தை தொகுப்பாளர் ஏரின் ஃபெர்னட் மற்றும் சிகாகோ பல்கலைக்கழக பொருளாதார பேராசிரியர் ஃப்ரெட் நெய்மன் ஆகியோர் கேள்வி எழுப்பினர். அமெரிக்கா இலங்கையில் இருந்து அதிகளவான ஆடைகளை கொள்வனவு செய்கின்றது. எனினும் இலங்கை அமெரிக்காவிலிருந்து அதிக எரிவாயு விசையாழிகளை வாங்குவதில்லை. இது வர்த்தக ஏற்றத்தாழ்வு அல்லது மேலும் அது சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று என ஏரின் ஃபெர்னட் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் இலங்கை, ஜோர்தான் மற்றும் சாம்பியா போன்ற நாடுகளை வரிப்பட்டியலில் பார்ப்பதில் ஆச்சரியத்தை வெளிப்படுத்திய பேராசிரியர் ஃப்ரெட் நெய்மன் இந்த உணர்வை எதிரொலித்தார். மேலும் வரியுத்தி பரஸ்பர வர்த்தகம் எவ்வாறு கணக்கிடப்படுகின்றது என்பதில் தவறான தத்துவத்தை பிரதிபலிக்கிறது என பேராசிரியர் ஃப்ரெட் நெய்மன் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை சீன இறக்குமதிகள் மீதான வரிகள் 125% உயர்த்தப்படுவதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அறிவித்துள்ளார். சீன பொருட்களுக்கு முன்னர் விதிக்கப்பட்டிருந்த 10% வரிகளை மார்ச் மாத துவக்கத்தில் 20% டிரம்ப் உயர்த்தினார். அதன்பின் பரஸ்பர வரி விதிப்பு என்ற வகையில் கடந்த வாரம் 34% கூடுதல் வரியை விதித்தார். இதன் மூலம் சீன பொருட்கள் மீதான இறக்குமதி வரியானது 54% உயர்ந்தது. அமெரிக்காவின் நடவடிக்கைக்கு பதிலடியாக சீனாவும் 34% கூடுதல் வரி விதிப்பதாக அறிவித்தது. இதனால் டிரம்ப் கடும் அதிருப்தி அடைந்தார். மேலும் சீன இறக்குமதிக்கு கூடுதலாக 50% வரி விதித்தார். இதன் மூலம் சீனாவில் இருந்து அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு விதிக்கப்படும் மொத்த வரி 104% அதிகரித்தது.
இந்த வரி விதிப்பு நேற்று முதல் நடைமுறைக்கு வந்தது. இதனால் உலகளவில் பெரும் வர்த்தக போர் ஏற்பட்டுள்ளது. இதற்கும் அசராத சீனா மேலும் 50% வரியுடன் அமெரிக்க பொருட்கள் மீதான வரியை 84% அதிகரிப்பதாக நேற்று அறிவித்தது. அத்துடன் அமெரிக்க இராணுவத்துக்காக பணிபுரியும் 2 நிறுவனங்கள் உட்பட 11 நிறுவனங்களுக்கு இரட்டை பயன்பாட்டு பொருட்களை விற்க சீனா தடை விதித்துள்ளது. இந்த நிலையில் சீன இறக்குமதிகள் மீதான வரிகள் 125% உயர்த்தப்படுவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப் அறிவித்துள்ளார். இலங்கை உட்பட பல நாடுகள் மீது அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் டிரம்ப் அறிவித்த வரிகள் உடனடியாக அமுலுக்கு வரும் வகையில் 90 நாட்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் சீனாவுக்கு எதிரான வரிகள் 125% அதிகரிக்கப்பட்டுள்ளன. சீன இறக்குமதிகள் மீது அமெரிக்கா முதல் 104% வரி விதித்துள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக சீன நிதி அமைச்சகம் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு 84% வரி விதிக்கப் போவதாக அறிவித்தது. அதன்படி சீனாவின் முடிவுக்கு பதிலளிக்கும் விதமாக அமெரிக்கா மீண்டும் ஒரு முறை வரி விகிதத்தை அதிகரித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து தற்போது அமெரிக்கா சீன பொருட்களுக்கான வரியை 125% அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.